ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆப்பம் தான் செய்ய போகிறேன். ஒரு டம்ளர் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டையும் ஒன்றா ஊற போட்டிருப்பேன். அரிசி ஊற போட்டால் மிக்சியில் அரைக்க முடியாது. மிக்சி வந்து பேட்ரி சூடாகி மிக்சி உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மிக்சியில் அரைக்கலை. மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். நான் அரிசி போடாமல் அரிசி மாவு போட்டிருக்கேன். அப்புறம் சோறு வந்து 2 ஸ்பூன் மட்டும் எடுங்க, ரொம்ப எடுக்காதீங்க. ரொம்ப எடுத்தால் ரொம்ப சாஃப்டாக இருக்குது, நல்லாவே இல்லை. அதனால் 2 ஸ்பூன் கம்மியாக எடுத்துக்கோங்க. தேங்காவும் அளவாக எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் 2 ஸ்பூன் தேங்காய், 2 ஸ்பூன் சோறு போதும். தேங்காய் வேணால் கூட ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியை நல்லா அரைச்சிக்கோங்க. அரிசினா அரைக்க நேரம் ஆகும். இது மாவுங்கிறதுனால சீக்கிரம் அரைச்சி முடிச்சிடலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிருங்க. அப்புறம் உப்புலாம் நிறைய போடாதீங்க, ரொம்ப புளிச்சு போயிடும். நான் இது வந்து காலையில் தான் அரைச்சேன். எல்லாம் ஒன்றா அரைச்சி அப்படியே லைட்டாக தான் உப்பு போட்டு அப்படியே புளிக்க வச்சுட்டேன். பாருங்கள், மிக்சியில் மாவுங்கிறதுனால சீக்கிரமாக அரைச்சி முடிச்சிட்டேன் நான். இது வந்து நைட்டுக்கு தான் நான் செய்ய போகிறேன். இந்த அளவுக்கு தான் பொங்கியிருக்கு. ரொம்ப உப்பு கம்மியாக போட்டதுனால கம்மியாக பொங்கியிருக்குது. ஆனால் இதுவே புளிப்பாக இல்லாமல் நல்லா தான் இருந்துச்சு. அப்படியே நான் தண்ணியே சேர்க்காம அப்படியே ஆப்பம் ஊற்றிட்டேன். ஆப்பம் சூப்பராக வந்துச்சு. ஆனால் ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப சாஃப்டாக இருந்தாலும் என் பொண்ணு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குமா, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டா. நான் எங்களுக்கு.